கடந்த சிவகங்கை மாவட்டம் அந்த பகுதியிலே காவல் நிலையத்திலே சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு போலீசாரால் அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர், கோயில் காவலாளியாக பணிபுரிகின்றவர். அவரை கொண்டு போய் கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்து அடித்து துன்புறுத்தி அவர் மரணமடைந்திருக்கிறார். இது தமிழகத்திலே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. காவல்துறை பாதுகாப்பிலே இருக்கக்கூடியவர்கள் மரணம் அடைவது, சிறைச்சாலையிலே இருக்கக்கூடியவர்கள் மரணம் அடைவது, அதுக்கெல்லாம் யார் பொறுப்புன்னா ஆளுகின்ற அரசாங்கமும் இந்த அரசாங்கத்தை ஆட்சி செய்கின்ற அரசியல் கட்சி திமுகவும், குறிப்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள், அவருடைய பொறுப்புல தான் இந்த காவல்துறை வச்சிருக்காங்க. இந்த காவல்துறை காவல் நிலைய மரணங்கள் மிகவும் கொடுமையானது. அப்பெல்லாம் வந்து அதிமுக ஆட்சி பொறுப்பிலே இருக்கும் பொழுது இதே பகுதியிலே காவல் நிலையத்திலே இரண்டு பேர் அடித்துக் கொல்லப்பட்டார்கள். தகப்பனும் மகனும். பெனிக்ஸ் அவர் வந்து கொல்லப்பட்டார். அப்ப பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் திமுக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியது. திமுகவினுடைய டூல் கிட்டுகளாக, ஊதுகுழல்களாக இருக்கக்கூடிய பத்திரிகைகள், சினிமா நடிகர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், கம்யூனிஸ்டுகள், குறிப்பாக கிறிஸ்துவ அமைப்புகள், அதுல இறந்தவங்க கிறிஸ்துவ நாடாரு, எல்லாம் தெருவுக்கு வந்துட்டாங்க. ரெண்டு நாள் மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாடு முழுக்க. ஆனா இப்போ இறந்து போயிருக்கிறது ஒரு ஹிந்து நாடார். திராவிட மாடல் ஆட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஊடகங்கள் இது விஷயத்திலே மௌனம் காப்பது. அதே போல கிறிஸ்தவ என்ஜிஓக்கள் அவர்களெல்லாம் இது விஷயத்திலே, மனித உரிமை அமைப்புகள், கம்யூனிஸ்டுகள், நல்ல வேளை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர், அதே மாதிரி விடுதலை சிறுத்தையில இவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் பேர் இந்த மரணத்திற்கு காரணமானவர்களை தண்டிக்க வேண்டும்னு இப்பதான் குரல் கொடுத்திருக்காங்க. இனிமேல் இத்தகைய மரணங்கள் நடக்கக்கூடாது. மனித உரிமை அமைப்புகள், அதே மாதிரி இந்த அரச பயங்கரவாதத்திற்கு எதிரான அமைப்புகள் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். நீதிமன்றம் வந்து இந்த குற்றத்தை அப்படியே மூடி மறைச்சு இதுல அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறார் மு க ஸ்டாலின். இதே பென்னிக்ஸ் விஷயத்துல ஏன் நீங்க அரசியல் பண்ணீங்க? அப்ப அரசியல் பண்ணாதீங்கன்னு சொன்ன போது என்ன சொன்னார்னா, அரசியல் பண்ணாம என்ன அவியலா பண்ணுவீங்கன்னு கேட்டார் இதே மு க ஸ்டாலின். பாருங்க, ஒரு கோயில் காவலாளி நீதிமன்றம் கேக்குது, அவன் என்ன பயங்கரவாதியா தீவிரவாதியா, அவன் கையில ஏதாவது ஆயுதம் வச்சிருந்தானா, எதுக்காக அவனை அடிச்சு துன்புறுத்தி கொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
இந்த விஷயம் சாதாரணமான விஷயம் அல்ல. இது விஷயத்திலே கடுமையான நடவடிக்கை, சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படுவதோடு கொலை வழக்கு, வெறும் பணி நீக்கம் மட்டும் ஆகாது, கொலை வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். அஜித்குமாருடைய குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கிட வேண்டும். அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்கிட வேண்டும். நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அதற்காக நீதி கேட்டு தமிழகம் முழுக்க இன்றைக்கு இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே எல்லா இடங்களிலும் இத்தகைய கண்டன நிகழ்ச்சிகள் அஜித்குமார் படத்தோடு நடைபெறுகிறது. அவருடைய ஆன்மா அமைதி அடைவதற்காக கோவில்களிலே விளக்கேற்றி அவருக்கான அஞ்சலி நிகழ்ச்சிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு இது விஷயத்திலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். நம் அனைவருக்கும் தெரியும், தமிழகத்திலே அறநிலையத்துறை சார்பிலே நிர்வாகத்திலே இருக்கக்கூடிய பல கோயில்கள். அந்த கோயில்கள்ல சில கோயில்களுக்கு அறங்காவலர்களை நியமனம் செய்கிறார்கள். அறங்காவலரை நியமனம் செய்யும் போது யார் அதிகமா பணம் கொடுத்தாங்களோ அல்லது யார் தன்னுடைய கட்சிக்காரரோ அரசியல்வாதிகளை அறங்காவலர்களாக, தன்னுடைய கட்சியினுடைய ஆதரவாளர்களை அறங்காவலர்களாக நியமனம் செய்கிறார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும். அறங்காவலர்களை நியமனம் செய்வதிலே நீதிமன்ற தீர்ப்பு மிக தெளிவாக இருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை விதிமுறைகளும் தெளிவாக இருக்கிறது. அறங்காவலர்களை நியமனம் செய்கிற பொழுது அதிலே அரசியல் வித்தியாசம் பார்க்கக்கூடாது. மீதி இருக்கக்கூடிய கோவில்களுக்கும் அறங்காவலர்களை நியமனம் செய்ய வேண்டும். பொதுவாக திருக்கோயில் நிர்வாகங்கள், அந்த நிர்வாகம் எல்லாமே அரசு அரசியல் சார்பற்றதாக இருக்க வேண்டும். அரசும் அரசியலும் கோவில் நிர்வாகத்திலிருந்து வெளியேற வேண்டும். அறநிலையத்துறை வெளியேற வேண்டும். ஆலயங்கள் பக்தர்களின் நிர்வாகத்தில், தர்மகர்த்தாக்களின் கடி கையிலே, அறங்காவலர் சபைகளின் மூலமாக ஆலயங்கள் நிர்வகிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. சர்ச்சு சொத்து கிறிஸ்தவர் கையில், அந்த நிர்வாகம் கிறிஸ்தவர் கையிலே இருக்கிறது, சர்ச்சு நிர்வாகம். மசூதி சொத்து முஸ்லீம் கையில் இருக்கிறது, அந்த நிர்வாகம் முஸ்லீம்கள். வேற யாரும் அரசு அரசியல்வாதிகள் தலையிட முடியாது. ஆனா கோவில்ல மட்டும் இப்படி அரசு அரசியல்வாதிகள்லாம் தலையிட்டு, இங்க கூட பல கிராமங்கள்ல அறங்காவலர்கள் நியமனம் செய்கிற பொழுது பல புகார்கள் வந்து வருகை தந்திருக்கிறது. இது விஷயத்திலே அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர்பாபு அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கின்றோம். நம்முடைய இந்த வேலூர் இந்த மாவட்டத்திலே பாலாறு நதி மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலாறு நதியிலே மணல் கொள்ளை நம் அனைவருக்குமே தெரியும். நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்டமா இருக்கலாம், ஆற்காடா இருக்கலாம், வேலூரா இருக்கலாம், இந்த பகுதி, இந்த பாலாற்று படுகை, இது ஒரு அற்புதமான பகுதி. இந்த பகுதியில ஏற்கனவே தோல் தொழிற்சாலைகள் அது இதெல்லாம் வச்சு ரொம்ப பாலாறு மாசடைந்திருக்கிறது. இதுல வந்து கழிவுகள் எல்லாம் நிறைய கலக்குது. இந்த பாலாற்றுல மணல் கொள்ளை நடைபெற்றிருக்கிறது. இந்த மணல் கொள்ளையில அதிகமா, அதுவும் இந்த மூணு நாலு ஆண்டுகள்ல, இது வந்து நாங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு இல்லை, திமுகவினரே குற்றச்சாட்டு சொல்றாங்க.
மணல் கொள்ளை, அதிலே பொதுப்பணித்துறை அமைச்சர் அந்த பொறுப்பிலே இருந்த நம்முடைய துரைமுருகன் ஐயா அவர்கள் ஏறத்தாழ அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அதுல ஊழல் நடந்திருக்குன்னு குடியாத்தம் குமணனா அவர் தொலைபேசியில பேசுறாரு. அதனால இந்த பாலாறு பாதுகாக்க வேண்டும். அதற்காக இந்து சமய அமைப்புகள் பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். பாலாற்றிலே ஒரு மிகப்பெரிய புஷ்கர திருவிழா நடத்தப்பட்டது. பாலாற்றிலே பாலாற்றுக்கு ஆராதனை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முடிந்தவரை விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். ஆனாலும் தமிழ்நாட்டிலே மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அப்படின்னு ஒண்ணு இயங்குதா? இல்லது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து இவங்க கட்ட வேண்டிய கப்பத்தை கட்டிட்டா இங்க நம்முடைய இந்த ராணிப்பேட்டை, இந்த வேலூர், வாலாஜா இந்த பகுதியில ஒரு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரி வீட்டுல சோதனை போட்டா ஐநூறு கோடி ரூபாய் எடுக்கிறான். அதனால இது ஊழல் மயமாக இருக்கு. இதையெல்லாம் இன்னும் நவீனப்படுத்த வேண்டும். பாலாற்றை பாதுகாக்க வேண்டும். இதிலே கழிவுகள் கலப்பதை தடை செய்ய வேண்டும். அதற்காக இந்து மக்கள் கட்சி இந்த பாலாறு பாதுகாப்பு இயக்கத்திலே இருந்து இணைந்து ஆன்மீக அடிப்படையிலும் அரசியல் அடிப்படையிலும் நாங்கள் பணியாற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய தமிழகத்திலே வருகின்ற இருபது இருபத்தி ஆறிலே வெல்லும் கூட்டணியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியை அமைத்திருக்கிறது. ஆகவே இந்த கூட்டணிக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், இந்த கூட்டணி குறித்து அவதூறுகளை பரப்ப வேண்டும் என்கிற நோக்கத்தோடு திமுக சார்பானவர்கள், திமுக கூட்டணி கட்சியிலே இருப்பவர்கள், அதாவது ஏடிஎம்கே மேல ரொம்ப அக்கறை ஐயா திருமாவளவனுக்கு, இந்த திமுக இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி வந்து ஏடிஎம்கே விழுங்கிரும். இந்து முன்னணி மாநாட்டுல ஏடிஎம்கே கலந்து கொண்ட மாநாட்டுல அண்ணா ஈவேரா பத்தி விமர்சனம் பண்ணிட்டாங்க. இது மாதிரி சில நேரேட்டிவ், சில கருத்தாக்கத்தை முன்வைக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சி நல்ல முறையிலே வளர்ச்சி அடைந்து மத்தியிலே ஆட்சி இருக்கின்ற காரணத்தினால்தான் அதிமுக தொண்டர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். டாக்டர் ஜே ஜெயலலிதா அம்மா அவர்கள் மரணம், அந்த மரணத்தின் போது நரேந்திர மோடி அவர்கள் நேரிலே வந்து அஞ்சலி செலுத்துகிறார். கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் தாயை இழந்து தவிக்கின்ற பிள்ளைகளைப் போல அங்கே கூடியிருந்தார்கள். நரேந்திர மோடி வந்தது அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆறுதல். அதிமுக தொண்டர்கள், குறிப்பாக அதிமுகவுடைய நிறுவனர் மக்கள் திலகம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் இந்து முன்னணியுடைய ஆதரவாளர். முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் லீக் இருக்கு, கிறிஸ்தவங்களுக்கு கிறிஸ்தவ ஜனநாயக முன்னணி இருக்கு, இந்துக்களுக்கு இந்து முன்னணி வேண்டும் என்று சொன்னவர். மண்டைக்காடு கலவரத்துக்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் ஆதரித்த இயக்கம் இந்து முன்னணி. ஜெயலலிதா அம்மா அவர்கள் ராமர் கோவில் கட்டுவதை ஆதரித்தார். ஏடிஎம்கே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தது.
இந்த ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி என்பது ஒரு இயல்பான கூட்டணி, ஆன்மீக கூட்டணி, தேசிய கூட்டணி, வளர்ச்சிக்கான கூட்டணி. தமிழ்நாடு நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது திமுக காரனுக்கு பிடிக்காது. ஆகவே இந்த கூட்டணி அமைஞ்ச உடனேயே அவங்க பயத்துல உளர ஆரம்பிச்சுட்டாங்க. ஆகவே இத்தகைய நேரேட்டிவை செட் பண்றாங்க. கூட்டணியில எந்த குழப்பமும் கிடையாது. இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த போதைப் பொருள் ஆட்சியில இருந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும். இந்த லஞ்ச ஊழல் ஆட்சி, மணல் கொள்ளை ஆட்சி, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஆட்சி, இந்த லாக்அப் டெத் அதிகமா நடந்திருக்குது. பட்டியலின மக்களுக்கு எதிரான கொடுமை எங்க அதிகமா நடந்திருக்கு? தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, திமுக ஆட்சியில் நடந்திருக்கு. பெண்களுக்கு எதிரான கூட்டு பாலியல் வன்கொடுமைகள் எங்க அதிகமா நடந்திருக்கு? திமுக ஆட்சியில் நடந்திருக்கு. விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, பல்வேறு வகையிலே இன்றைக்கு மக்கள் இந்த தமிழ்நாடு ஒரு பாதுகாப்பற்ற, வாழ தகுதி இல்லாத ஒரு மாநிலமாக மாறி வருகிறது. ஆகவேதான் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற ஏழாம் தேதியிலிருந்து தமிழ்நாடு காப்போம், ஆட்சியை மீட்போம் என்கின்ற அந்த ஒரு பிரச்சார பயணத்தை துவக்குகிறார். மக்கள் எழுச்சி அமோகமாக இருக்கிறது. இந்த ஆட்சியினுடைய பிடியிலே இருந்து மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள். இருபத்தி ஆறிலே இது வெல்லும் கூட்டணியாக மாறும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொள்ளுகின்ற அந்த மக்கள் எழுச்சி யாத்திரைக்கு இந்து மக்கள் கட்சி முழுமையான ஆதரவை நல்குகிறது. அதிலே வாய்ப்புள்ள இடங்களிலெல்லாம் பங்கெடுத்து மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம், இந்த ஆட்சியை அகற்றுவோம். அதற்கான பணிகளை இந்து மக்கள் கட்சி துவங்கி நடத்தி கொண்டிருக்கிறது.